Dhoni நீங்க குறை சொல்றது ஒண்ணுமே கிடையாது. Why should you completely rely on him? Already keeping and then பேட்டிங்ல is trying his best. Captain Ruturaj Gaikwad has to fire. Fielding ரொம்ப மட்டமா இருக்கு. ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் அண்ட் போலிங் ஆர்டர்ஸ்லாம் மட்டமா இருக்கு. அது ஒரு பக்கம். நீங்க தான் கேப்டன், ஒன் டவுன் தான் இறங்க போறேன்னு முடிவு பண்றீங்க. ஆனா is a good opener. இவங்க மூணு பேரும் ஹிட் பண்ணலங்கிறதுக்காக நடுவுல ஒரு சிக்ஸ் அடிக்கிற தூபேவை நம்ம சூப்பர்னு சொல்ல முடியாது. ரிங்கு சிங் என்ன அடி அடிக்கிறார், சஷாங்க் என்ன அடி அடிக்கிறார். நீங்க பத்திரனாவை டிராப் பண்ணிட்டு அன்ஷுல் காம்போஷ் உள்ள கொண்டு வா. He will do well, at least give him a chance. ஏன்னா this is how Mumbai groomed players. Opening fire பண்ணல தப்பு, ஒன் டவுன் ஃபயர் பண்ணல, கேப்டன்ஸ் நாக் ஆடல மகா தப்பு. அதுக்காக தூபே விளையாடலங்கிறத ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. விஜய் சங்கருக்கு பதிலா ஆண்ட்ரே சித்தார்த்த உள்ள கொண்டு வாங்க. ஒரு யங் பிளேயர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பாருங்க. இப்படிதான் Ruturaj கெய்க்வாடுக்கு ஒரு பேட் சீசன்ல கொடுத்தீங்க, ப்ரூவ் பண்ணாரு. இவர் நம்ம கேப்டன் ஃபயர் பண்ணி ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணா our bowlers can defend it in this track. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் மேட்சை சாமி விட்டு வேண்டியதான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். CSK Vs KKR இந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா அனலைஸ் பண்றதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Venkat பிரசாத் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிஎஸ்கே அஞ்சு மேட்ச்ல வந்து ஒரு ஒரே ஒரு வெற்றி தான், நாலு தோல்வி. அது மாதிரி கேகேஆர் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வெற்றி ரெண்டு தோல்வி, அந்த மாதிரி ஷஃபிள்டா இருக்காங்க ரெண்டு டீமுமே. சென்னையை பொறுத்த வரைக்கும் நாலு தோல்வி, அதுல இருந்து கம்பேக்ட் சென்னையா வருவாங்களா வரமாட்டாங்களா?
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல ரொம்ப டவுட்ஃபுல். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேட்டிங்ல ஃபயர் பவர் இல்ல, சிக்ஸ் ஹிட்டர்ஸ் இல்லைன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சொல்றாங்க, நான் இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, IPL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டீம் செலெக்ஷன்லயே சொல்லிட்டேன், மிடில் ஆர்டர் ரொம்ப பெத்தட்டிக்கா இருக்கு. எல்லாருமே ஏ சிவம் துபேடா ஏ அப்படின்னாங்க. சிவம் துபே வந்து ஓவர் ரேட்டட் பிளேயர் அப்படின்னு பல முறை நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல்லையே வந்து twenty twenty world cup twenty twenty ஃபோர்க்கானது நம்ம பேசும்போது, யா எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கானதை நம்ம பேசும்போது நீங்களுமே சொன்னீங்க, அப்படி இல்லையே sir, Shivam Dube twenty thirty runs அடிக்கிறாரு, அது போதும், ரோஹித் சர்மா சொல்றாரு, அவங்க அவங்க ரோல் அவங்க அவங்க பண்றாங்கன்னு நீங்க பேசினப்ப நான் சொன்னேன், அவர் வந்து டீம் கான்பிடண்டா இருக்கணும், அலைண்டா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றாரு, but that is not how the finisher should be அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ சிவம் துபே எல்லாம் ஒரு ரிலையபிள் பிளேயரா நான் நினைக்கவே இல்லை. டு பி ஹானஸ்ட், நான் விஜய் சங்கர் மேல பெரிய ட்ரஸ்ட் வச்சிருந்தேன். He is not a two hundred strike strike rate player like அந்த அந்த ஆரியான்னு ஒரு பிளேயர் சூப்பரா விளையாடினாரு, அவரை மாதிரி எல்லாம் கிடையாது. But still he can make one thirty to one fifty strike rate. அதனால he will be very good இந்த மிடில் ஆர்டர் நான் நினைச்சேன். பட் அவரும் சொதப்புறாரு. திரிபாட்டி செகண்ட் கிரவுண்ட்ல சரி செகண்ட் டவுன்ல நல்லா இருப்பாரு, பட் our second down கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. பட் அவருக்கு ஓப்பனிங் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்தப்ப சொதப்புனாரு. அண்ட் then ஹூடா பேசவே வேண்டாம், அவர் எதுக்காக கிரிக்கெட் ஆடுறாருன்னு இனி வரையும் எனக்கு தெரியல, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது பேட்டிங் ஆர்டர் பெத்தட்டிக் எல்லாருமே சொல்லிட்டாங்க. எல்லாரும் அப்படியே Dhoni யை குறை சொல்றாங்க. இப்போ நம்ம ஊர்ல அப்படிதான், நேற்று வரைக்கும் ஒருத்தர் பாராட்டுவாங்க, நீங்க திட்டுவாங்க. Dhoni யை நீங்க குறை சொல்றது ஒண்ணுமே கிடையாது. Is fast forty three years old, but still அவர் வந்து ஃபிஃப்டீன் பால் டுவெண்ட்டி செவனு, அப்புறம் வந்து twelve ball twenty twenty six எல்லாம் அடிக்கிறார். ஆனா பாயிண்ட் என்னன்னா, why should you completely rely on already keeping இப்போதைக்கு இருக்கிறதுலே கீப்பிங் பெஸ்ட்ல நம்பர் ஒன் அவர், ஓகேங்களா? அண்ட் then பேட்டிங்ல is trying his best. Middle order என்ன பண்றாங்க, ஓப்பனிங் என்ன பண்றாரு, கேப்டன் என்ன விளையாடுறாரு, இதெல்லாம் வந்து lot of lot of things to discuss. But அதுக்காக Dhoni அப்ப நாற்பத்தி மூணு வயசு விளையாட முடியாது, அவருக்கு டீம்ல இருக்கணும், அவர் என்ன டீம்ல வச்சுக்கோங்கன்னு கெஞ்சல. அவர் அன்டாப் பிளேயரா மாத்தி ஆடியன்ஸோட ப்ரெஷர் இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறமும் சிவம் துபே அவுட் ஆகி Dhoni வரும்போது அப்படி ஒரு சவுண்டு. அதுக்கு முன்னாடி மேட்ச் சரி இதுலயாச்சும் பரவாயில்ல, சிவம் துபே வந்து அந்த அளவுக்கு சிக்ஸ் ஹிட் பண்ணல, ஆனா அவர் ஒருத்தர் தான் சிக்ஸே ஆரம்பிச்சான்றது ஒரு கதைன்னா கூட I have different opinion. But அதுக்கு முன்னாடி மேட்ச்ல ஜடேஜா அவுட் ஆனப்ப ரோரு. ஸோ எனக்கு Dhoni லெஃப்ட் ஹேண்டா ரைட் ஹேண்டானே தெரியாது, பட் அவர் வர்றதை தலை தரிசனம் இன்ஸ்டாகிராம்ல போட்டா எனக்கு வியூஸ் வரும், நிறைய பேர் வர்றாங்க. அந்த ஒரு கூட்டத்தை நான் ஃபோக்கஸ் பண்ணி அவரை டீம்ல வைக்கிறாங்க. அவரும் is trying to make his justice. But the batting should go well, இது எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் போலிங்க்கு வருவோம். பத்திரானா மாதிரி பேச தவிர என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. பேஸ் போடுவேன், பவுன்சர் போடுவேன், அதுவும் ஆப்டான இடத்துல பிச் பண்ணலாம் தெரியாது. நான் வீசுவேன், அது எங்க போடுதோ எங்க போவோம். ஃபர்ஸ்ட் ஓவர் முப்பது ரன், அதுக்கு அடுத்த ஓவர்ல விக்கெட் எடுத்து ரெண்டு ரன் அஞ்சு ரன் நாலு ரன் கொடுப்பேன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்க டேமேஜ் உருவாய். ஸோ பத்திரானா மாதிரி போலர்லாம் வச்சுக்கிட்டு it is very difficult. I think ஒரு யங் போலர் அவங்க நம்ம டீம்லேயே இருக்காங்க, ஒரு இந்தியன் போலர் டொமஸ்டிக்ல நல்லா போட்ட ஒரு சின்ன பையன், அவரை பத்திரானாக்கு பதிலாக கொண்டு வந்துட்டு ஒரு ஃபாரின் பிளேயரை அழகா சாம் கரன் யூஸ் பண்ணிட்டு விஜய் சங்கருக்கு பதிலாக நம்ம ஆண்ட்ரே சித்தார்த்தை கொண்டு வரணும். அதே மாதிரி சிவம் துபேக்கு பதிலாக, அஃப்கோர்ஸ் சிவம் துபே நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, ஒரு என்ன சொல்றது, கரண் வந்தாலே சிவம் துபேயோட பொசிஷன் தான். இவருக்கு பதிலா என்ன சொல்றது, பத்திரானாக்கு பதிலாக ஒரு இந்தியன் போலர் கொண்டு வரணும். ஸோ இந்த மூணு ரீப்ளேஸ்மெண்ட்டை பண்ணா ஓரளவுக்கு சான்ஸ் இருக்கு. But still batting has to be checked.
Sir, நீங்க சொல்றீங்க துபே வந்து அந்த அளவுக்கு ஹிட்டிங் இல்ல, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஒரு டீம்ல வந்து இருபது ஓவர் விளையாடுறாங்க, நிறைய பேர் சிவம் துபேக்கு மேல வராங்க, யாராலையுமே அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ கூட அடிக்க முடியல. சிவம் துபே வந்ததுக்கு அப்புறமா தான் மேட்ச் அண்ட் மேட்ச் வந்து சிக்ஸே வருது அப்படிங்கும் போது நம்ம அவரை மட்டும் எப்படி குறை சொல்ல முடியும்?
நான் சிவம் துபே மட்டும் பிளேம் பண்ணல. சரி, டீமே சூப்பரா இருக்கு, சிவம் துபே மட்டும் தான் ப்ராப்ளம் சொல்லல. என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரீவிசிட் பண்ணி பாருங்க. நான் சொன்னது ஆரம்பத்திலேயே IPL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மிடில் ஆர்டர் கேள்விக்குறியா இருக்கு, சிவம் துபே இருக்காங்கன்ற நம்பிக்கையில இருக்காங்க, பட் is not கன்சிஸ்டன்ட்ன்ற மாதிரி அர்த்தத்துல சொன்னேன். ஆனா ரச்சின் இவர் have to fire, என்ன சொல்றது, captain Ruturaj Gaikwad has to fire.
இப்போ Ruturaj கைக்வாடோட கேப்டன்சியே சரியில்லை, அவர் அஸ்வினை சரியா யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறார், மிடில் ஓவர்ஸ்ல கொண்டு வரணும்னு ஒரு கருத்து. But I would differ on that in sense Ashwin middle over தான் கொண்டு வரணும். பட் இதெல்லாம் தெரிஞ்சவர் தான் Ruturaj Gaikwad. அவருக்கு ஒரு பிராண்ட் ப்ரெஷரும் ஒரு பிரான்சைஸ் ப்ரெஷரும் மேனேஜ்மெண்ட்னால கொடுக்கப்படுது. தோக்கர் ஜெயிக்கிறது இருக்கணும், இவங்களெல்லாம் ஃப்ரண்ட்ல கொண்டு வான்னு ஒரு ஐடியா இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸோ கேப்டன்சி நான் அவரை நேரடியா பிளேம் பண்ண மாட்டேன். ஃபீல்டிங் ரொம்ப மட்டமா இருக்கு, ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் அண்ட் போலிங் ஆர்டர்ஸ்லாம் மட்டமா இருக்கு, அது ஒரு பக்கம். But he has to bat. பேட்டிங்லாம் நான் அவரை பிளேம் பண்றது தவிர எனக்கு ஒரு வழியே இல்லை. நீங்க தான் கேப்டன், ஒன் டவுன் தான் இறங்க போறேன்னு முடிவு பண்றீங்க. ஆனா is a good opener. சரி, ஒன் டவுன் இறங்கினா என்னால ஆட முடியாது, நீங்க ஓப்பனிங் போங்க. இல்ல அட்லீஸ்ட் இல்ல ஒன் டவுன் தான் வரணும் எனக்கு ப்ரெஷர்னா அங்கேயும் பிளே பண்ணணும். I saw Ruturaj Gaikwad as good as K L ராகுல். கே எல் ராகுல் எதுக்கு வந்து சாம்பியன்ஸ் டிராஃபில ஃபிஃப்த் வராரு, ஃபோர்த் வராரு, இது ஃபிஃப்த் வராரு, அவர் ஃபோர்த்ல வரணும்னு எல்லாரும் சொன்னப்போ அவர் ஃபிஃப்த்துக்கும் ஆட தகுதி உள்ள பிளேயர். ஃபோர்த்ல அக்சர் பட்டேல் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேணும், it is a good move நான் பேசினா இல்லையா? சோ அதே தானே Ruturaj கைக்வாடுன்னு சொல்ல, ஓப்பனிங்ல தான் அவர் பெஸ்ட். ஆனா ஒன் டவுன் வேற வழி இல்ல வராரு, ஏதோ அது டீம் ப்ரெஷரா இல்ல என்னன்னு தெரியல வராரு. அப்ப you have to play your knock. இந்த எல்லா மேட்சுமே அவர் அவருடைய நாக், அவருடைய நேச்சுரல், அவர் வந்து IPL எக்ஸிபிட் பண்ணக்கூடிய forty ball sixty run, forty ball sixty five runs, இந்த மாதிரி நாக் ஆடினா ஜெயிச்சிருப்போம். புரியுதா உங்களுக்கு? சோ அவரு சிக்ஸ் அடிக்கலங்கிறது தப்பு. ரச்சின் ரவீந்திரா வந்து எல்லாருமே அவர் ஒரு நல்ல டி டுவெண்ட்டி பிளேயர் நினைச்சோம், கடைசியில் அவர் இல்லப்பா நான் ஒன் டே பிளேயர்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்குமே டிசப்பாயின்மெண்ட், நான் உட்பட. அண்ட் கான்வே இப்பதான் ரெண்டு மேட்ச் ஆடி இருக்காரு, அதுலயுமே ஒரு மேட்ச் நல்ல ஃபைட் கொடுத்துருக்காரு, he will come back, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இவங்க மூணு பேரும் ஹிட் பண்ணலங்கிறதுக்காக நடுவுல ஒரு சிக்ஸ் அடிக்கிற தூபேவை நம்ம சூப்பர்னு சொல்ல முடியாது. இந்த பக்கம் பாருங்க, ரிங்கு சிங் என்ன அடி அடிக்கிறார், சஷாங்க் என்ன அடி அடிக்கிறார், டவுன் the order batsmen எல்லாம் எப்படி விளையாடுறாங்க, தூபே எப்படி விளையாடுறாரு?
சார் எனக்கு சார் எனக்கு இங்க என்ன ஒரு கேள்வினா, இப்ப நீங்க பவர் பிளேல எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா டீமுமே வந்து above fifty run, sixty run, seventy run, eighty, ninety தான் அடிக்கிறாங்க. ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் கூட மட்டும்தான் above fifty nine above fifty runs அடிச்சாங்க. பாக்கி எல்லாத்தையுமே பவர் பிளேலயே வந்து சென்னை ஃபெயிலியர். அப்படி இருக்கும்போது ஆப்போனன்ட் பவுலருக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வந்துருது, பவுலிங்ல நல்லா செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கே பேட்டரை யாரையுமே வந்து அந்த இன்டென்ட்டை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த இன்டென்ட்டை கொடுக்கறதே வந்து ஓப்பனிங் பேர் தானே.
பாஸ் அனிகேத் வர்மான்னு ஒரு பிளேயர், சரிங்களா? எஸ்ஆர்ஹெச் அகைன்ஸ்ட் ஆர்ஆரா கேகேஆர்னு மறந்துருச்சு எனக்கு, I have to revisit. டக்கு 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 டக்குன்னு ஸ்டார்ட் விக்கெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. நான் வந்து நம்ம D C D C yeah thanks for that.
டிசியோட சார், டிசியோட
நான் உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன், இப்ப இல்ல ரெண்டு வருஷமா சொல்லியிருக்கேன், Travis Head is overrated. Travis ஹெட்டுக்கு நீங்க மிடில் ஸ்டம்புக்கும் ஆஃப் ஸ்டம்புக்கும் நடுவுல, ஐ மீன் அந்த அந்த ஏரியால கொஞ்சம் நீங்க வந்து வேஸ்ட் கீழே போட்டீங்கன்னா ஆட தெரியாது சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆனா அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்புமே அவருக்கு ஆட தெரியாதுன்னு ப்ரூவ் பண்றாங்க இந்த டோர்னமெண்ட்ல. சொல்லி சொல்லி ஓப்பனிங் பாரு அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணாங்க டிசி.
டிராவிஸ் ஹெட் அவுட் ஆனாரு, இவரு அவர் பேர் இஷான் கிஷன் அவுட் ஆனாரு, அபிஷேக் சர்மா அவுட் ஆனாரு. அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சப்போ எங்க இருந்து வந்தாரு அனிகேத் வர்மா, அந்த அடி அடிச்சாரு. எப்படி அது? அப்படிதான் நீங்க ஆடணும். ஓப்பனிங் ஃபயர் பண்ணல தப்பு, ஒன் டவுன் ஃபயர் பண்ணல, கேப்டன்ஸ் நாக் ஆடல மகா தப்பு. அதுக்கப்புறம் செகண்ட் டவுன் யாரோ யாரையோ கொண்டு வந்து பாக்குறாங்க, விஜய் சங்கர்லாம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு, தப்பு. அதுக்காக தூபே விளையாடலைங்கிறத ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. உங்களுக்கு கடந்த ரெண்டு சீசன்ல வெங்கடேஷ் இவருக்கு சாரி கடந்த ரெண்டு சீசன்ல ரிங்கு சிங் அவ்வளவு ரோல் கிடைக்காம போயிருக்கலாம். இந்த சீசன்ல நல்லா விளையாடினார் லாஸ்ட் மேட்ச். பட் அதே ரிங்கு சிங் ஒரு மூணு சீசன் முன்னாடி போய் பாருங்க, ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ்ல இவரெல்லாம் சொதப்பிடுவாரு. யாரு? சுனில் நாராயண் திடீர்னு கண்ணாபின்னான்னு அவுட் ஆயிடுவாரு, ஓப்பனர் திடீர்னு கண்ணாபின்னான்னு அவுட் ஆயிடுவாரு. அப்போ இவர் வந்து மேட்ச பதினோராவது ஓவர்ல இருந்து இருபது ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போவார் Ishwar. That is what is your role இல்ல. இப்ப நீங்க மும்பை இந்தியன்ஸ்லயே பாருங்க, ரோஹித் சர்மா சொல்லி சொல்லி சொதப்புறாரு. ஆனா திலக் வர்மா ஒரு மேட்ச்க்கு ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடினாரு, பாண்டியா நல்லா விளையாடினாரு, கேம் திருப்பி கொண்டு வர ட்ரை பண்றாங்கல்ல, though they are losing.
Sir நீங்க அனிகேத் வர்மா சொல்றீங்க, ஓகே. அந்த ஒரு மேட்ச்ல தான் அவர் அடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச் எங்க போனாரு?
Boss correct boss, நான் வந்து அந்த கேமோட கம்பேர் பண்றேன். That is how you have to play. அது அனிகேத் வர்மா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நீங்க வந்து ஓப்பனர்ஸை ரிலை பண்ணி இருக்கீங்க. ஓப்பனர் சரியா விளையாடலாம், நானும் சரியா விளையாட மாட்டேங்கிறது இல்ல பாயிண்ட். யார் அவங்க ரோலை பண்றாங்களோ இல்லையோ, நீங்க ஒரு பிளேயரா நீங்க பதினஞ்சுல இருந்து இருபது ஓவர் ஆடவும் தயாரா இருக்கணும். தேவைப்பட்டா ஒன்பது ஓவர்ல இருந்து இருபது ஓவர் ஆடவும் தயாரா இருக்கணும். ஓகேங்களா? பட் நான் என்ன சொல்றேன்னா,
சார் பத்து பேட்ஸ்மேன் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. அந்த பத்து பேட்ஸ்மேனை விட்டுட்டு அந்த ஒரு பேட்ஸ்மேனை மட்டும் நம்ம பிளேம் பண்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்க கூடியதா இருக்கும்?
நான் திருப்பியும் சொல்றேன், நான் தூபே மட்டும்தான் டீம்ல பிரச்சனைன்னு சொல்லல. பட் தூபேவை நம்பி இவங்க மிடில் ஆர்டர் ஒழுங்கா பிக் பண்ணலன்னு சொல்ற அந்த ஆப்ஷன்லயே புரியுதா உங்களுக்கு?
சார் ஜெமி ஓவர்டன் இருக்காரு சார், அவர் எதுக்கு சார் ஜெமி ஓவர்டன் இருக்காரு, அவர் எதுக்கு சார் இருக்காரு, அவரை எதுக்கு சார் எடுத்திருக்கீங்க? ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஏன் அவரை உட்கார வச்சீங்க? அவர் வந்து பவர் ஹிட்டர் தானே.
ஜெம்மி ஓவர்டன் எல்லாம் ஜெம்மி ஓவர்டன் எல்லாம் இவங்க ஒரு ஆல்ரவுண்டரா பார்த்ததே தப்புன்னு. நான் சாம் கரனை கூட சரிம்பேன், ஷர்துல் தாக்கூரை சரிம்பேன். ஷர்துல் தாக்கூர் எடுக்கல நம்ம, பட் அவர் எடுத்திருந்தா கூட ஓகே அந்த பொசிஷனுக்கு நல்லா விளையாடுவாருன்னு. ஜெம்மி ஓவர்டன்ல நீங்க வந்து ஒரு ஒரு அக்ளைம்டு பேட்ஸ்மேனா ஒரு மிடில் ஆர்டரா எடுக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து எப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் சாண்ட்னர் வந்து ஒரு நல்ல ஹிட்டர்ப்பா, அதுக்காக நான் எடுத்தேன்னு நீங்க சொல்ல முடியாது. சாண்ட்னர் ஒரு சூப்பர் ஸ்பின்னர், பேட்டிங்கும் ஆடுவார் அழகா. மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து பலான்னு சிக்ஸ் அடிச்சு கொடுத்தாரு, இல்லைன்னு நான் சொல்ல. பட் நீங்க அவரை ஒரு பேட்ஸ்மேனா நம்பி திலக் வர்மா உட்கார வைக்க முடியுமா? ஒரு பேச்சுக்கு சொல்றேன், முடியாது. இல்ல. ஸோ லைக் that Jamie ஓவர்டனை வந்து நீங்க எடுத்திருக்கீங்க, அவர் இவரோட யூட்டிலைஸ் பண்ணுங்கன்னா நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் தான் அலௌடு. நீங்க பத்திரானாவை கட்டி நம்ம அழுதுகிட்டு இருக்கோமே. நான் அப்பவுமே ஜெம்மி ஓவர்டன் எடுங்கன்னு சொல்ல, சாம்கரன் எடுங்கிறேன். பத்திரானாக்கு பதிலா சாம்கரன் எடுத்துட்டு வேற ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் யூஸ் பண்ணுங்க.
அதான் சார்.
புரியுதா உங்களுக்கு?
அப்ப நீங்க வந்து நீங்க வந்து சொன்னீங்க ரச்சின் ரவீந்திரா வந்து நான் டெஸ்ட் பிளேயரா தான் ஓடிஐ பிளேயர், டெஸ்ட் பிளேயருக்கு நல்ல கேப்பபிலிட்டி இருக்கு, பட் அவர் டி டுவெண்ட்டி விளையாட மாட்டாருங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது அப்படிங்கிறீங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டும் பார்த்திருக்கும். அப்போ அந்த இடத்துல ரச்சினை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஜெமி ஓவர்டன் ஆர் சாம் கரன் யாராவது எடுத்துட்டு வரலாம்ல.
சி ஓப்பனிங் பொசிஷனுக்கு அந்த அளவுக்கு அவங்க சூட் ஆவாங்களா எனக்கு தெரியல. நான் சொல்ல போனா to be honest with you, இப்போதைக்கு இருக்கிற பேட்டிங் ஆர்டர்ல வந்து என்னதான் இது வரைக்கும் Ruturaj Gaikwad ஃபயர் பண்ணலனாலும் ஒரு எப்பனாலும் ஃபார்முக்கு வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வேற ஒரு இன்டர்வியூ நம்ம சேனல்லே சொன்ன குதிரை மாதிரி டக்குன்னு எழுந்து வருவாங்க Ruturaj Gaikwad அந்த சாய் சுதர்சன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கடைசியில சாய் சு இப்ப என்னோட இன்ஸ்டால அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போறேன். கடைசியில சாய் சுதர்சனை இன்னைக்கு ஊரே புகழுது. நான் எப்பவா சொன்னேன், ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச்லயே சவுத் ஆப்பிரிக்காலேயே அந்த மேட்ச் அந்த பிப்டி அடிச்சார் ஒன் டேல. ஸோ அதே மாதிரி Ruturaj கெய்க்வாடே நான் ட்ரஸ்ட் பண்றேன், he will bounce பேக்னு நான் நம்புறேன். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்காங்க ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்ல அவங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி வரேன். சிஎஸ்கே இந்த ஒரு சீசன் சொதப்புதுங்கிறதுக்காக கரிச்சு கொட்டாதீங்க. ஏன் தெரியுமா கரிச்சு கொட்டுறீங்க? நீங்க Dhoni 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 ன்னு போனீங்க, அவங்க Dhoni வச்சு பிசினஸ் பண்ண பாக்குறாங்க மேனேஜ்மெண்ட், அதனால நீங்க கடுப்பாவீங்க. பட் ஆஸ் அ பிரான்சைஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பதினேழு வருஷம் ராங் செலெக்ஷனையும் மீறி ஆர்சிபி ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க பாத்துக்கோங்க. அவங்களோட பாசிட்டிவ் சைடை பாத்துக்கோங்க, நெகட்டிவ் அக்ரேஷன் நான் போல, ஓகேங்களா? அதை நான் நிறைய இடத்துல கழுவி ஊத்திருக்கேன். பட் பாசிட்டிவ் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஒரு சின்ன கான்பிடன்ஸ் வந்துச்சுன்னா Ruturaj can still bat. So நான் still I am betting on Ruturaj, I am betting on Conway, I am betting on Dhoni. மீதி யாரையுமே ஒரு நல்ல ரெப்யூட்டட் பேட்ஸ்மேன் என்னால பார்க்க முடியல. நான் அஸ்வினை பல சேனல்களை சொல்லியிருக்கேன், அஸ்வினை மேபி ஒரு டூ டவுன் இறக்கலாம். எதுக்காக? தூபே பிப்டீன் ஓவர்ஸ் மேலதான் விளையாடுவாரு, Dhoni யால பிப்டீன் ஓவர்ஸ் மேலதான் விளையாட முடியுது அப்படிங்கறதுனால அந்த ஒரு டீசலரேஷனுக்காக விக்கெட் விளையாடுறதை குறைக்கிறதுக்காக அஸ்வின் பண்ணாங்க. Because is hundred to hundred and twenty strike rate player அப்படிங்கிறதுக்காக சொன்னேனே தவிர பேட்ஸ்மேனா நான் ரிலே ரிலை பண்றது Ruturaj ரிலை பண்றேன், கான்வே ரிலை பண்றேன், Dhoni யை ரிலை பண்றேன். மத்த யார் மேலேயும் எனக்கு ஒரு ஜடேஜாவுக்குமே லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல அவருடைய ஸ்கில் போயிருச்சுன்னு நான் சொல்லுவேன். He is a good player for two overs but not for eighteen over, I mean not for six seven overs. So நான் ஹோல் பேட்டிங் யூனிட்டுமே I am having a concern Eswar. But the point is இப்போதைக்கு நம்ம யாரை ரீப்ளேஸ் பண்ண முடியும்? Though he is not hitting big sixes, Rachin Ravindra at least ஒரு ஃபார்ட்டி ரன்ஸ் ஸ்டாண்டு கொடுக்குறாரு, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க ஆண்ட்ரே சித்தார்த்த உள்ள கொண்டு வந்தீங்கன்னா இப்பவும் சொல்றேன், அவருமே வந்து ஒரு two hundred strike rate player கிடையாது, பட் அவர் ஒரு one thirty strike rate player. நீங்க விஜய் சங்கர் மேல நான் நம்பிக்கை வச்சிருந்தா சொதப்புறார். Is running out of shots. கல்லி கிரிக்கெட்ல நான் விளையாடுற மாதிரி விளையாடுறாரு ஈஸ்வர். ஏதாவது ஒண்ணு பண்ணி தள்ளிடணும் பாலன்னு. இருபத்தஞ்சு ரன் டு வின் லாஸ்ட் ஓவர்ல. முன்ன மத்திய அதே ஒரே நாள்ல கேகேஆர் விளையாடுறாங்க, இருபத்தஞ்சு ரன் டு வின். ரிங்கு சிங்க விடுங்க, ஹர்ஷித் ராணா அடிக்கிறாரு போர். இவர் என்ன பண்றாரு, ரெண்டு சிங்கிள் அடிக்கிறாரு கடைசி ஓவர்ல. என்ன கேம் இது? அட்லீஸ்ட் லாஸ்ட் பால் ஒரு சிக்ஸ் அடிச்சாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டாமா? அதனால நான் என்ன சொல்றேன், விஜய் சங்கருக்கு பதிலா ஆண்ட்ரே சித்தார்த்த உள்ள கொண்டு வாங்க. ஒரு யங் பிளேயர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பாருங்க. இப்படிதான் Ruturaj கெய்க்வாடுக்கு ஒரு பேட் சீசன்ல கொடுத்தீங்க, ப்ரூவ் பண்ணார். அந்த மாதிரி இவரு கொடுத்து பாருங்க.
அதே மாதிரி தூபேக்கு பதிலாக பிரிங் இன் சாம் கரன். உங்களுக்கு தூபேவோட நல்ல போலிங் ஆப்ஷன். நீங்க கொஞ்சம் அவரை லேட்டா இறங்குற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா தூபேவோட நல்லா ஹிட் பண்ணுவார். அதே மாதிரி நீங்க பத்திரனாவை டிராப் பண்ணிட்டு அன்ஷுல் காம்போஷை உள்ள கொண்டு வாங்க. He will do well. At least give him a chance. ஏன்னா பத்திரனா இப்ப அன்ஷுல் காம்போஜ் நீங்க உள்ள கொண்டு வரீங்க, அவர் ஒரு ரோல அவர் வந்து முப்பது ரன் முப்பத்தஞ்சு ரன் கொடுத்தாருன்னா கூட நான் பரவாயில்லம்ப. This is how Mumbai groomed players. This is how many team groomed players. Bus நீங்க ஒரு மேட்ச் நல்லா பொழங்கிறதுக்காக தூ தூக்கினீங்கன்னா யாஸ் டே டீம்லயே இருக்க முடியாது. But he is doing wonders no இல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு பிளேயர் உருவாக்குங்க. பத்திரனா மாங்கா அடிக்கிறார், அதுவும் பிரிசிஷன் கிடையாது. நீங்க மாங்கா அதாவது கை அப்படி வீசி போறவங்களா மலிங்க ஆயிட முடியாது. பாயிண்ட் என்னன்னா, நான் இந்த இடத்துல பால் பிச் ஆகணும்னு நினைச்சு போட்டா அந்த இடத்துல பிச் ஆகணும். அப்பதான் நீங்க டெத் போலர். ஓகேங்களா? அவருக்கு அப்படி ஆவே இல்லை. நான் வீசுவேன், கரெக்டா வந்துச்சுன்னா உனக்கு அதிர்ஷ்டம், கரெக்டா வரலன்னா சிக்ஸ் போகும். இது என்ன பிளேயர் I don't understand. அதனால this has to be done.
சார் இப்போ
And to answer the question in single word, நான் தூபேவை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணல, மொத்த பேட்டிங் யூனிட்ல மூணு பேர் தவிர யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
sir இப்ப CSK
ஏதாச்சும் பண்ணுங்க.
சார் இப்ப CSK Vs KKR பேட்டில்ல யார் ஜெயிப்பா?
கண்டிப்பா கேகேஆருக்கு தான் ஹையர் ஹேண்ட் இருக்கு இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல. எனக்கு சொல்றதுக்கு எனக்கு பிடிக்கலனாலும் இதுதான் உண்மை. அதாவது நம்ம இந்த அசுரன் படத்தை சொல்லுவார்ல, கேட்கறது கஷ்டமா இருந்தாலும் இதான் நெசம் அப்படின்னா அந்த மாதிரி இதான் நெசம். ஏன்னா பேட்டிங்ல ஃபயர் பவர் சுத்தமா இல்ல. கேகேஆரோட ஃபயர் பவர் பேய் இருக்குல்ல, பேய் அப்படி இருக்கு. ஆனா ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு, சென்னை பிச்சில் ஸ்பின்னருக்கு மரியாதை கொடுக்கும். ஸோ இந்த நாலு போலர்ஸை கொஞ்சம் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. அது நூறா இருக்கட்டும், அஸ்வினா இருக்கட்டும், ஜடேஜாவா இருக்கட்டும், who are the who are the spinners are they, அவரை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. யூட்டிலைஸ் பண்றது ஒரு பக்கம், ரச்சின் ரவீந்திரா ஓவர் கொடுங்க. அதான் நான் நாலா ஸ்பின்னருங்கிறேன். ரச்சின் ரவீந்திரா ஓவர் கொடுங்க. பத்தினா நான் ரன்னு கண்ணா பின்னான்னு போறாரு, இப்ப அதுக்கு போல அன்ஷுல் கொண்டாட போறீங்க. இப்ப மூணு மூணுமே இந்தியன் போலர்ஸ். ஒன்னு அன்ஷுல், இன்னொன்னு கலீல் அகமது, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர் முகேஷ். முகேஷ் ஆக்சுவலா போன மேட்ச் டீசெண்டா போட்டாரு. அப்போ இவங்க யாராவது ஒருத்தர் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் போறாங்க, ரச்சின் ரவீந்திரா ஓவர் கொடுங்க. அபிஷேக் சர்மாக்கு ஓவர் கொடுத்து எஸ்ஆர்ஹெச் வந்து பிளே ஆஃப்க்கு வந்தாங்க தலைவா ஒரு சீசன்ல. அப்படி இருக்கும்போது நீங்க ரச்சின் ரவீந்திரா ஓவர் கொடுக்க மாட்டீங்க. அப்போ நீங்க ரச்சின் ரவீந்திராவை நாலாவது ஸ்பின்னரா யூஸ் பண்ணுங்க, ஒரு வெரைட்டி கிடைக்கும் அந்த இடத்துல. நீங்க கேட்கலாம், சரி ரச்சின் ரவீந்திராவும் ஜடேஜாவும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போலர் இருந்துட்டு போட்டுமே, ஒரே மாதிரி போலர்ஸ் வச்சு நம்ம வந்து சிடிஏ ஆல்மோஸ்ட் ஜெயிச்சுட்டு வரலையா? அதனால அவரை யூட்டிலைஸ் பண்ணுங்க. நாலு ஸ்பின்னர்ஸ் அழகா யூட்டிலைஸ் பண்ணுங்க. பவர் பிளேல அஸ்வினை போட வைக்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு, ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே லெக் மூவ்மெண்ட் சூப்பரா பண்றாங்க, நவுந்து விளையாடுறாங்க எல்லாருமே. யாருமே கார்டு எடுத்த இடத்துல நின்று ஆடுறது இல்லை. Only one team that plays guard எடுத்த இடத்துலயே ஆடுறோம் அப்படின்னா அது வந்து சிஎஸ்கே மட்டும்தான். அதனால தான் நான் தூபேவை திட்டுறேன். தூபேவும் சரி, ஒட்டுமொத்த சிஎஸ்கேவும் இந்த match against Punjab Kings Eleven Punjab என்ன தப்பு பண்ணாங்க? இங்க ஆறே சிக்ஸ், அங்க அங்க பதினாலு சிக்ஸ். ஏன் தெரியுமா? அழகா வைடு யாக்கர் போடும்போது நவுந்து வந்து ராங் டைரக்ஷன்லயோ இல்ல ரைட் டைரக்ஷன் பால் வர டைரக்ஷன்லயோ அடிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்றாங்க? நின்ன கார்டு இடத்துலயே நின்னு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அடிக்கிறாங்க. பால் ஆஃப் சைடு வந்தா லெஃப்ட் சைட்ல தள்ளுறாங்க. அப்ப எப்படி போகும்? சோ இதெல்லாம் you have to make a change. இப்படி சேஞ்ச் பண்ணா ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி கொஞ்சம் லெக் மூவ்மெண்டோட இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நவுந்து நவுந்து அந்த அன்னோன் ஏரியாலெல்லாம் அடிச்சோம்னா சான்ஸ் இருக்கு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா வெரி வெரி சேலஞ்சிங். ஏன்னா அவ்வளவு ஹிட்டர்ஸ் வச்சிருக்காங்க. டீகாக் விட்டா சுனில் நாராயண் அடிப்பாரு, and is very good player of spin, மறந்துடாதீங்க. டீகாக்கையாச்சும் நீங்க ஏமாத்தலாம். சுனில் நாராயண் அடிப்பாரு. சுனில் நாராயண் விட்டா இவர் அடிப்பாரு. What to say,
Rahane Rahane Raghuvanshi.
Rahane ஃபார்ம்ல இருக்காரு. நான் நம்ம சேனல் தான் பேசினேன்னு நினைக்கிறேன், பட் நான் ஏதோ சேனல்ல ரொம்ப கிளியரா சொன்னேன், this is the season for Rahane to prove and he will prove and he played fabulous against இவங்க எல்எஸ்ஜி.
ரொம்ப
அதனால ரஹானேக்கு சிஎஸ்கேவோட அந்த ஒரு சேப்பாக் பிச்சு கைவந்த கலை. ஸோ அவரு டெஃபினட்டா அடிப்பாரு. அப்படியே அவர் விட்டாலும் அவ வெங்கடேஷ் ஐயர் இருக்காரு, வெங்கடேஷ் ஐயர் விட்டா ரிங்கு சிங் இருக்காரு. இதுல நடுவுல நான் தான் இருக்கேன் இல்லைன்னு ஒரு குட்டி பையன் சூப்பரா விளையாடுறதுக்கு தயாரா இருக்கான். ஸோ அதனால இப்படி ஒரு டீம், இப்படி ஒரு பேட்டிங் ஆர்டர் வச்சுட்டு ரசலை விட்டான் பாருங்க, அவர் என்ன காட்டு காட்டுவார்னு உங்களுக்கே தெரியும். ஸோ பேட்டிங் வந்து அவங்களுக்கு கேகேஆருக்கு செம்மையா இருக்கு. போதா குறைக்கு ஸ்பின்னுக்கு Varun Chakaravarthy, அவர் ஊர்ல இருக்கிற எல்லா ட்ராக்லயுமே சூப்பரா போறாரு. இன்ஃபேக்ட் எல்எஸ்ஜிக்கு எதிரான மேட்ச்ல இருநூத்தி முப்பத்தி எட்டு அடிச்சப்ப கூட அவரோட எக்கனாமி எட்டு கீழே தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட போலர் அவருடைய சொந்த ட்ராக்ல போட போறாரு, பாத்துக்கோங்க. So that the contest between Varun Chakravarthy and our so called the spin player of the Dube of the Dube அவர் இருந்தாருன்னா அது வந்து அதுலயே தெரிஞ்சிடும் தூபே யாரு அப்படின்னு சொல்லிட்டு. So I I give K K R a very big hand. If Chennai bats first, கொஞ்சம் ப்ரோஆக்டிவ் ஷாட்ஸ்லாம் வச்சு ஆடினாங்க, நான் அதுக்கப்புறம் போலிங்ல நம்ம நம்ம ஸ்பின்னர்ஸை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாங்க, ரச்சினுக்கும் ஓவர் கொடுத்தாங்கன்னா there is a mild chance. அதனால நம்மளுடைய போலிங் அட்டாக்கு நம்ம கரெக்டான ஏரியாஸ்ல போட மாட்டேங்கிறோம். அதுவும் வைட் யாக்கர்ன்ற பேர்ல வந்து ஃபுல் டாஸ் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு டீம் செட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் நவுந்து விளையாடுற அந்த கேம் எல்லாம் பண்ணி இவர் நம்ம கேப்டன் ஃபயர் பண்ணி ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணா our bowlers can defend it in this track. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் மேட்சை சாமி கொடுத்துட வேண்டியதான்.
அப்போ இப்போ நாலு தோல்வியோட அஞ்சாவது தோல்வியும் எழுதிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
இல்ல, அதாவது கேகேஆர் தான் கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கறத நான் எப்படி சொல்றேன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு சொல்றேன். ஒருவேளை சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு ப்ரோஆக்டிவ் பேட்டிங் பண்ணா ஜெயிக்கலாம். சிஎஸ்கே செகண்ட் பேட்டிங் பண்ணா அவுட். அதுதான் நான் கிளியரா.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. மேட்சோட எந்த ரிசல்ட் வந்துடும், ரிசல்ட் யார் பக்கம் போகுதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.